வணக்கம். rahulgandhiயின் நியாய யாத்திரை ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மணிப்பூர் மாநிலத்தின் இம்பால் நகரிலே தொடங்குகிறது. பாரத் ஜோடோ யாத்திரையிலே அந்த ஜோடோ என்கிற வார்த்தைக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ கிடைத்ததாக காங்கிரஸ் உணர்கிறது. எனவே ஆரம்பத்திலே நியாய யாத்திரை என்று பெயரிடப்பட்டது. இப்போது ஜோடோ நியாய யாத்திரை, அதாவது ஒரு நியாயம் கேட்கும் யாத்திரை, நீதி கேட்டு நெடும்பயணம் என்று அந்த காலகட்டத்திலே கலைஞர் ஒரு பயணம் மேற்கொண்டார். அது மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரைக்குமான பயணம். திருச்செந்தூரிலே முருகன் கோவிலில் ஒரு நகை சரிபார்க்கும் அலுவலர் கோயில் உண்டியலை திறந்து உண்டியலில் இருக்கிற பணம் நகை எல்லாம் சரிபார்த்து வெரிஃபிகேஷன் ஆபீசர் அவர் இது மர்மமான முறையிலே மரணமடைந்தார். தற்கொலை செய்து கொண்டதாக அரசு தரப்பில் கூறப்பட்டது. கொலைதான் என்கிற பெரிய பரபரப்பு எழுந்தது. இதை ஒட்டி எழுந்த அரசியல் சூழல் காரணமாக கலைஞர் மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை நீதி கேட்டு நெடும்பயணம் சென்றார். ஒரு வகையில் rahulgandhiயின் யாத்திரையும் நீதி கேட்டு நெடும்பயணம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நியாயத்துக்காக நடத்தப்படுகிற யாத்திரை. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அவர் மேற்கொண்ட யாத்திரை பெரிய வரவேற்பு பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. rahulgandhiக்கு கூட அது ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கும். நேரடியாக மக்களை சந்திப்பதின் மூலமாக தலைவர்கள் மக்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்கிறார்கள். Cross section of the country என்று சொல்வோம் அல்லவா, ஒரு நாட்டின் குறுக்கு வெட்டு தோற்றம். தமிழ்நாடு மட்டும் இந்தியா அல்ல, டெல்லி மட்டும் இந்தியா அல்ல. தமிழ்நாட்டிலிருந்து டெல்லியை பார்க்கும்போது நமக்கு வேறு மாதிரி தோன்றும். தமிழ்நாட்டிலிருந்து உத்தரப்பிரதேசத்தை பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்கள் புரியாது. அதே போலதான் அவர்களுக்கும். ஆனால் தலைவர்கள் இப்படி பாத யாத்திரை மேற்கொள்ளும் போது, நடைபயணம் மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு இதுவரைக்கும் புலனாகாத பல விஷயங்கள் தெளிவாகும். இது ஒரு கருத்து தான். மகாத்மா காந்தி கூட பல யாத்திரைகளை நடத்தி இருக்கிறார். தண்டி உப்பு யாத்திரை ரொம்ப பிரபலம். தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்த உடனேயே அவர் இந்தியா முழுவதும் யாத்திரை மேற்கொண்டு அதற்கு பிறகுதான் அவரது பல்வேறு கொள்கைகளை வடிவமைத்தார். தமிழ்நாட்டில் வைகோ அவர்களின் யாத்திரை ரொம்ப புகழ் பெற்றது. 93, 94 காலகட்டத்திலே, எங்களது பத்திரிகை காலகட்டத்தில் ரொம்ப புகழ் பெற்றது. இன்னும் சொல்ல போனால் நான் பார்த்த நடைபயணங்களில் அதுதான் நீண்ட நெடிய நடைபயணம். அதாவது முழுக்க முழுக்க நடந்தே செல்வது, ஆங்காங்கே தொண்டர்கள் இல்லங்களில் தங்கிக் கொள்வது, தென்னந்தோப்புகளில் ஓய்வெடுப்பது, இப்படியான நடைபயணம். rahulgandhi மற்றும் பிற தலைவர்களின் பயணங்கள் அப்படி அமைவதில்லை. ஒரு ஹைபிரிட் யாத்ரா தான். அதாவது கார், கேரவன், வெளியே நடைபயணம். இப்படி அண்ணாமலையின் நடைபயணமும் கிட்டத்தட்ட அப்படித்தான். ஊரின் எல்லைக்கு வந்து ஊரின் எல்லைக்கு பிறகு அந்த கடைவீதி வழியாக நடந்து வருவது. அதுபோக அண்ணாமலை அவ்வப்போது அவரது நடைபயணத்துக்கு விடுமுறை விட்டு விடுவார். ஒரு 10 நாள் 15 நாள் நடைபயணம் இல்லாமல் இருக்கும். பிறகு விட்ட இடத்திலிருந்து தொடங்குவார். rahulgandhi நடைபயணம் அப்படி அல்ல. அவர் மணிப்பூரில் கிளம்பினால் மும்பையில் முடிப்பார். அது வரைக்கும் வந்து வேறு பணிகளுக்கோ அல்லது வேறு விஷயங்கள் வேறு காரியங்களுக்கோ ஈடுபடுவதில்லை. ஆனால் சென்ற முறை அந்த ஜோடோ யாத்திரையில் நடுவிலே வந்து ஒரு 10 நாள் அரசியல் பணிகளுக்காக அவர் ஒதுக்கினார். இதிலே மணிப்பூர் இம்பால் நகரிலிருந்து யாத்திரை தொடங்க முடியுமா? இதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது இதுவரைக்கும். காரணம் வந்து அரசு இன்னும் அனுமதி தரவில்லை. மணிப்பூர் மாநில அரசு அதை கொஞ்சம் எதிர்க்கிறது. காரணம், மணிப்பூர்ல இப்போதுதான் நிலவரம் கட்டுக்குள் இருக்கிறது, யாத்திரை வந்து வேறு வகையான உணர்வுகளை தூண்டிவிடக்கூடாது என்று அது டெல்லிக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. டெல்லி உள்துறையிலிருந்து அனுமதி வர வேண்டும். ஏனென்றால் உள்துறை நேரடி கட்டுப்பாட்டில் மணிப்பூர் நிர்வாகம் இப்போது இருக்கிறது. இன்னும் யாத்திரை தொடங்குவதற்கு 4 நாட்கள் தான் இருக்கின்றன. இன்று காலை வரை யாத்திரைக்கான அனுமதி தரப்படவில்லை. அப்படியே தரப்பட்டாலும் மணிப்பூரிலே ஒரு வெள்ளோட்டமாகத்தான் அது தொடங்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு சம்பிரதாயத்துக்காக மணிப்பூரில் தொடங்கிவிட்டு அதற்கு பிறகு மணிப்பூர் மாநிலத்திலிருந்து rahulgandhi அப்புறப்படுத்தப்பட்டு அதன் பின்னர் அவரது யாத்திரையை வந்து அவர் தொடங்குவார். வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக, குறிப்பாக உத்தரப்பிரதேசம் bjpக்கு எங்கெல்லாம் செல்வாக்கு இருக்கிறதோ அந்த மாநிலங்கள் வழியாக நடைபயணம் செல்கிறது. அதாவது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இப்படியான உத்தரகாண்ட், இப்படி பாரதிய ஜனதாவின் ஆதிக்கம் இருக்கிற மாநிலங்கள் வழியாக செல்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 11 நாள் ஒதுக்கி இருக்கிறார். இதிலே இந்தியாவிலே வரவிருக்கிற தேர்தலில் முக்கிய பங்கை வகிக்கக்கூடிய மாநிலங்கள் இந்தி பேசுகிற வட இந்திய மாநிலங்கள். உத்தரப்பிரதேசம் மட்டும் 80 தொகுதி. சென்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 80க்கு 80 பாரதிய ஜனதா. உத்தரப்பிரதேசம் ஒரு 80 தொகுதி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் பாரதிய ஜனதாவின் வீச்சு அதிகம். அதுபோல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இப்போது அவர்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடு ஒரு சோதனை முறையிலே அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து, சிட்டிசன்ஷிப் ஆக்ட், இவையெல்லாம் பாரதிய ஜனதாவின் கனவு திட்டங்கள். பல திட்டங்களை நிறைவேற்றி விட்டார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோடு இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவிலே யூனிஃபார்ம் சிவில் கோடு கோவா மாநிலத்தில் அமலில் இருக்கிறது. அதாவது இந்த போர்த்துகீசிய ஆட்சியிலிருந்தே அது அங்கு இருக்கிறது. சுதந்திரத்துக்கு பிறகுதான் கோவா இந்தியாவோடு இணைந்தது.
எனவே அங்கு முதலில் இருந்தே அந்த பொது சிவில் சட்டம் தான் அமலில் இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த பாணியிலே வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாரதிய ஜனதா பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த போகிறது. இந்த மாத இறுதிக்குள் அது அமல்படுத்த தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவசர சட்டம் மூலமாகவோ அல்லது சட்டமன்றத்தின் மூலமாகவோ ஆளுநர் கையெழுத்தோடு அது அமலாகும். அதற்கு பிறகு யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்தை ஒரு அவசர சட்டம் மூலமாக இந்தியா முழுமைக்கும் அமல்படுத்தலாம் என்பது பாரதிய ஜனதாவின் செயல் திட்டங்களில் ஒன்றாக தெரிகிறது. காரணம், ராமர் கோவில் கட்டுவது என்பது 1990 காலகட்டத்திலிருந்து அதுவும் ஒரு யாத்திரை தான். rahulgandhi யாத்திரை மாதிரி ரத யாத்திரை, அத்வானி நடத்திய ரத யாத்திரை. அந்த ரத யாத்திரையின் வாயிலாக அந்த இந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்து ஓட்டு வங்கியை வந்து பாரதிய ஜனதா வலிமைப்படுத்தியது. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். கடைசியில அது பாபர் மசூதி இடிப்பிலே போய் முடிந்து இந்த நாட்டிலே வந்து ஒரு தீராத வேதனையும் வலியும் ஏற்பட்டது. 15-17 ஆண்டுகள் சட்ட போராட்டத்துக்கு பிறகு உச்சநீதிமன்றம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இப்போது ராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட இருக்கிறது. ராமர் கோவிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த இஸ்லாமியர்களின் பிரதிநிதியாக வழக்கு தொடர்ந்தவர் இறந்து விட்டார். அவரது மகன் அன்சாரிக்கு ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு அழைப்பிதழ் தரப்பட்டிருக்கிறது. அவர் ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளப் போகிறார். இதன் மூலமாக அயோத்தியில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான ஒற்றுமை அதிகரிக்கும், அயோத்தி நகரின் அந்த டூரிசம் வருமானம் அதிகரிக்கும் என்றெல்லாம் அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே இஸ்லாமியர்களின் சில அமைப்புகள் இதை அரசியலாக்குகிறார்கள், இதன் மூலமாக வெறுப்புணர்வு வளரும் என்று கூறுகிறார்கள். rahulgandhiயின் கருத்தும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கிறது. எனவேதான் அவர் இந்திய ஒற்றுமை என்கிற வார்த்தையை மீண்டும் இந்த நியாய யாத்திராவில் சேர்த்திருக்கிறார், ஜோடோ என்கிற வார்த்தையை. எனவே இந்திய ஒற்றுமையை வலியுறுத்தியும் அனைவருக்குமான நீதியை வலியுறுத்தியும் அமைதியை வலியுறுத்தியும் இந்த பேரணி நடத்தப்படுகிறது. மணிப்பூர் மாநிலத்திலே அவர்கள் கொடுத்திருக்க கடிதத்தில் சொல்லியிருக்கிறார்கள், மணிப்பூர் மாநிலத்தில் பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் அல்ல, மணிப்பூர் மாநிலத்திற்கு நிரந்தர அமைதி வேண்டும், அங்கு வந்து பிளவுபட்டு கிடக்க சமுதாயங்களுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படுத்துவதுதான் rahulgandhiயின் யாத்திரை தொடக்கத்தின் நோக்கம் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். என்றாலும் அதில் அரசியல் இருக்கிறது, அதை நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. காரணம், இந்தியா கூட்டணியின் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், இந்தியா கூட்டணியின் பல்வேறு கட்சிகளுக்கு இடையே இருக்கிற முரண்கள், இவை களையப்பட வேண்டும். பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒற்றை வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பது இலக்கு. 350-400 தொகுதிகளிலாவது ஒற்றை வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும். ஒற்றை வேட்பாளர் நிறுத்தவே முடியாத சாத்தியமற்ற மாநிலங்கள் ஒன்று கேரளா. கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவுக்கு அங்கு பெரிய ஓட்டு வங்கி இல்லை. கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் நேர் எதிரணியில்.
இது கேரளா, அங்கு வந்து இந்தியா கூட்டணி அநேகமாக இல்லை. ஆந்திரா இல்லை, தெலுங்கானாவிலும் இல்லை, ஒரிசாவிலும் இல்லை. இப்படி இந்தியா கூட்டணி இல்லாத மாநிலங்கள் என்று பார்த்தாலே ஒரு 100 120 எம்பி தொகுதிகளுக்கு மேல் அங்கு வருகிறது. எனவே 400 என்கிற இலக்கே அடைவதற்கு மிகவும் கடினமான இலக்கு. அதாவது ஒற்றைக்கு ஒற்றை வேட்பாளர் 400 என்கிற இலக்கு அடைவது கடினமான விஷயம். rahulgandhi தன் யாத்திரையின் மூலமாக அதை சாதிக்க நினைக்கிறார். காரணம், அந்த யாத்திரை போகிற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், எங்கெல்லாம் பாரதிய ஜனதா வலிமை இருக்கிறதோ அங்கெல்லாம். பீகார் எடுத்துக்கொண்டால் பீகாரிலே ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு தொகுதி பங்கீடு முடிவாகிற நிலையில் தான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசம் தான் இதிலே கடினம். சமாஜ்வாதி வந்து அவர்கள் ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீடு தராததால் அந்த கோபத்தில் இருக்கிறார்கள். எனவே உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு மிகவும் குறைத்து கொடுப்பார்கள். சென்ற தேர்தலில் கூட 2019 தேர்தலில் கூட இதே மாதிரியான ஒரு ஒற்றுமைக்கு முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் குறைவான இடங்கள் ஒதுக்கப்பட்டன. அதை தொடர்ந்து ஏற்பட்ட பல மனக்கசப்புகள் கடைசியிலே அது சாத்தியம் இல்லாமல் போனது. இந்த முறை அனைவரும் ஒன்றை உணர்ந்திருக்கிறார்கள். 2024 தேர்தலிலே பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் 2029 தேர்தலில் இன்னமும் அதன் பலம் கூடும். ஏனென்றால் 2026 பாராளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுசீரமைக்கப் போகிறார்கள். எண்ணிக்கை கூட போகிறது. அப்படி கூடுதல் எண்ணிக்கை பாரதிய ஜனதா இப்போது எங்கு செல்வாக்கு இருக்கிறதோ அந்த மாநிலங்களில் அமையும். காரணம் வந்து அது ஜனத்தொகை அடிப்படையிலான எண்ணிக்கை கூடுதல். எனவே இந்த முறை கண்டிப்பாக பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு அரசியல் கட்டாயம் இந்தியா கூட்டணியிலே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது. 2024 பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சி என்று அமைந்தால் அதற்கு பிறகு மத்திய புலனாய்வு அமைப்புகள், மத்திய ஏஜென்சிகளின் அழுத்தம் மிக மிக அதிகமாகும். அதுபோக பிரதமர் மோடி அவர்களுக்கு பிரதமராக கூடிய கடைசி வாய்ப்பு இதுதான், அவருக்கு நிறைவு வாய்ப்பு. காரணம், பாரதிய ஜனதாவின் கொள்கைகளின்படி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் பொறுப்பில் இருக்க முடியாது. அப்படிதான் அத்வானி அவர்களுக்கு இப்போது அந்த 2014 பிரதமர் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. எனவே மோடி அவர்களுக்கான நிறைவு பிரதமர் வாய்ப்பு இதுதான். அவர் ஹேட்ரிக் என்று சொல்கிறார், மூன்றாவது முறை பிரதமர் என்று. இதே போல மூன்றாவது முறை பிரதமர் என்று வாஜ்பாய் சொன்னார். 98 அவர் பிரதமர், 99 2004 பிரதமர். 2004 தேர்தலிலே பிரதமர் என்கிற அந்த ஹேட்ரிக் அடிப்படையில் தான் பிரமோத் மகாஜன் ஒரு பெரிய இந்தியா ஷைனிங் கேம்பெயின் நடத்தினார். பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா வெற்றி பெறும் என்கிற பிம்பம் உருவாக்கப்பட்டது. கார்கில் போரிலே பெரிய வெற்றி கிடைத்திருந்தது. கார்கில் போர் கதாநாயகனாக வாஜ்பாய் பார்க்கப்பட்டார். மோடியை விட வாஜ்பாய் வந்து அக்செப்டபிள் லீடராக இருந்தார். அதையும் நாம் இந்த இடத்துல மறுக்க முடியாது. இங்கு தமிழ்நாட்டிலே கூட 2004 வந்து திமுக பாரதிய ஜனதா கூட்டணி தான் 40க்கு 40 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றது. எனவே வாஜ்பாய் அவர்களுக்கு அந்த ஹேட்ரிக் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அந்த UPA 1 2004 நாம் பணியாற்றிய மாதிரி இப்போது பணியாற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறார். 2004 தான் அவர்களுக்கு ரோல் மாடல். 2009 மன்மோகன் சிங் வந்து 5 ஆண்டுகள் முடிந்து 2004 2005 பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி வாக்காளர்கள் வாக்கு போட்டார்கள். அதை விட 2004 தேர்தல் ரொம்ப முக்கியம். காரணம், பாரதிய ஜனதா அந்த இடத்துல வந்து அவர்கள் வாஜ்பாய் போன்ற மிகப்பெரிய மாபெரும் தலைவரை வீழ்த்தி விட்டு UPA 1 வெற்றி பெற்றது. சோனியா காந்தியால் பிரதமராக முடியவில்லை, ஆனால் மன்மோகன் சிங் பிரதமராக்கப்பட்டார். இந்த பழைய வரலாறைத்தான் மனதிலே வைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியும் பேசுகிறது. இதிலே நியாய யாத்திரை மூலமாக rahulgandhi பிரதமர் வேட்பாளராக முயற்சிப்பதாக தெரியவில்லை. காரணம், அவர் பிரதமர் வேட்பாளர் இல்லை என்றுதான் அவர் கூறி வருகிறார் தொடர்ந்து. நிதிஷ்குமார் ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே அவர் பலமுறை முதல்வராக இருந்தார். பழுத்த அரசியல்வாதி, 70 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. பிரதமர் வேட்பாளராக வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இந்த இந்தியா கூட்டணியின் கன்வீனர், ஒருங்கிணைப்பாளராக வேண்டும் என்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் சென்ற கூட்டத்திலே ஆம் ஆத்மி பார்ட்டியும் அதே நேரத்திலே மம்தா பானர்ஜியும் சேர்ந்து மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தார்கள். மல்லிகார்ஜுன கார்கே அதை மறுத்துவிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது முக்கியமல்ல, யார் பிரதமர் ஆகக்கூடாது என்பதுதான் முக்கியம் என்பதைத்தான் தொடர்ந்து கூறி வருகிறார். இதே தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது 2019 rahulgandhi தான் பிரதமர் வேட்பாளர் என்று முன்மொழிந்தார். ஆனால் rahulgandhi இப்போது வந்து தனது நடைபயணம், தனது பிரச்சாரம் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கிற ஒரு விளைவுதான் அவரிடம் தெரிகிறது. அதுதான் அவரது அரசியல் வியூகமாக தெரிகிறது. பிரதமர் வேட்பாளராக வேண்டும் என்பது அவரது அரசியல் வியூகமாக தெரியவில்லை. ஆக பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் நோக்கம் என்பது பிரதமர் வேட்பாளர் தான் தான் என்பதை நிரூபிப்பது அல்ல. rahulgandhiயை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா ஆதிக்கம் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கு இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயும் ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். அந்த வகையிலே மகாராஷ்டிராவிலே இந்த யாத்திரை முடிவடைகிறது. மும்பையில் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற பெரிய கட்சிகள், அதாவது சிவசேனா, அந்த உடைந்த சிவசேனா, அது குறித்த வழக்கு வேறு இன்றைக்கு வந்து சபாநாயகர் தீர்ப்பளிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்திலே சபாநாயகர் வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார், அவர் வந்து நீதிபதியாக இருக்கிறார். ஆனால் இதில் நாங்கள் குற்றம் சாட்டி இருக்கிற, அதாவது அக்யூஸ்டாக இருக்கிற மும்பை முதலமைச்சரை தொடர்ந்து அவர் சந்தித்து வருகிறார். அப்படி என்றால் அவர் தீர்ப்பிலே எப்படி நடுநிலை இருக்கும் என்று உச்சநீதிமன்றத்திலே வந்து மனு போட்டிருக்கிறது சிவசேனா. ஆக சபாநாயகர் தீர்ப்பு எப்படி இருக்கு என்பதை இப்போதே யூகித்து விடலாம். கண்டிப்பாக வந்து அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சியின் பிரதிநிதி தான். சபாநாயகரின் தீர்ப்பு என்பது இன்றைய மும்பை முதலமைச்சர், மகாராஷ்டிரா மாநிலத்தின் முதலமைச்சர் ஷிண்டேவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். மீண்டும் அது உச்சநீதிமன்றத்துக்கு தான் போகும். ஆனால் இன்றைக்கு கடைசி தேதி, உச்சநீதிமன்றத்தின் கெடு தேதி ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் முடிவு சொல்ல வேண்டும் என்று சபாநாயகருக்கு உச்சநீதிமன்றம் கெடு வைத்திருக்கிறது. எனவே இன்றைக்கு முடிவு சொல்லப்படும். rahulgandhiயின் யாத்திரை முடிவடையும் இடமும் மும்பை. அதற்குள் வந்து அவர்கள் ஏற்கனவே தொகுதி பங்கீடு கிட்டத்தட்ட முடித்து விட்டார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு, அதே போல வந்து சிவசேனாவுக்கு இவ்வளவு, என்சிபிக்கு சரத்பவார் கட்சிக்கு இவ்வளவு என்று முடிவு செய்து விட்டார்கள். ஓரிரு தொகுதிகள் முன்பின்னாக மாறலாம். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரவில்லை, பத்திரிகை செய்திகள் தான். அதே நேரத்தில் வந்து அம்பேத்கர் அவர்களின் பெயரில் இருக்கிற கட்சி, அந்த கட்சியையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு டிமாண்டும் அங்கு இருக்கிறது. இப்படி மகாராஷ்டிரா மாநிலம் பெரிய மாநிலம், ஏராளமான தொகுதிகளை உள்ளடக்கியது. RSS தலைமையகமான நாக்பூர் அங்குதான் இருக்கிறது. இந்தியாவின் பொருளாதார வலிமை மிகுந்த மாநிலம் மராட்டிய மாநிலம் தான் எக்கனாமிக் கேபிட்டல் ஆஃப் இந்தியா. அங்கு வந்து வெற்றி பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் நோக்கம். அதற்காகத்தான் அது சிவசேனாவை உடைத்தது. ஆனால் அங்கு பாரதிய ஜனதாவை தோற்கடிக்க வேண்டும் என்பது இந்தியா கூட்டணியின் பிரதான நோக்கம். அதனால்தான் rahulgandhi அவரது யாத்திரையை அங்கு நிறைவு செய்கிறார். அங்கு வந்து இந்தியா கூட்டணி எந்த விதமான விரிசலும் இல்லாமல் தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்தால் பிற மாநிலங்களிலும் அது சுமூகமாக முடிந்துவிடும். ஏற்கனவே டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டியும் இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் கட்சிக்கு ஆம் ஆத்மிக்கு அங்கு நேரடி போட்டி மாதிரி மும்முனை போட்டி, காங்கிரஸ் கட்சி, bjp, ஆம் ஆத்மி. இப்போ காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மியும் கிட்டத்தட்ட தொகுதி பங்கீடு முடிவடையும் நிலையில் இருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்திலே அதுல இன்னமும் சிக்கல் நிலவுகிறது. இப்படி சிக்கல் நிறைந்த மாநிலங்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் மும்பை வந்து இந்தியாவிலேயே தொகுதி பங்கீடை வெற்றிகரமாக இந்தியா கூட்டணி சார்பாக முடித்த முதல் மாநிலமாக அமையும் என்று கருத்து கூறுகிறார்கள். தமிழ்நாடு ஏற்கனவே கிட்டத்தட்ட தொகுதி பங்கீடு முடிவடைந்த மாதிரி தான். பொங்கலுக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டிலே வந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அவைதான் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றன. அவை வந்து தங்களுக்குள் ஒரு உடன்பாடை ஏற்படுத்தி கொண்டு விடும் என்றுதான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே ஒரு யாத்திரை rahulgandhi வந்து சென்று விட்டார். இந்த யாத்திரையில் தமிழ்நாடு அவரது மேப்பில் இல்லை. வட இந்தியாவிலே குறிப்பாக இந்தி மொழி பேசும் பகுதிகளிலே, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி பலவீனமாக இருப்பதாக உணர்கிறார்களோ, இந்தியா கூட்டணி பலவீனமாக இருப்பதாக உணர்கிறார்களோ அங்கெல்லாம் யாத்திரை செல்கிறது. யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பூஸ்ட்.
அது வந்து ராஜஸ்தான் மாநிலத்து இடைத்தேர்தலிலே கிடைத்த வெற்றி. ராஜஸ்தான் மாநிலத்திலே காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது, bjp அங்கு ஆட்சியில் இருக்கிறது. bjp ஆட்சியிலே நடக்கிற முதல் இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் வேட்பாளரை கடைசி நேரத்தில் மந்திரியாக்கினார்கள், அமைச்சராக்கினார்கள். அது குறித்து இப்போ ஒரு மனு வந்து ஆட்சேப மனு தேர்தல் ஆணையத்திலே போடப்பட்டது. அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதிலும் சொல்லவில்லை. அந்த இடைத்தேர்தலிலே வந்து பாரதிய ஜனதாவின் அமைச்சர் வேட்பாளரை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் தோற்கடித்தார். ஆனால் அங்கு இன்னொரு சங்கேதமும் இருக்கிறது. அங்கு ஆம் ஆத்மி போட்டியிட்டது, கிட்டத்தட்ட 12,000 வாக்கு வாங்கி இருக்கிறது. 12,000 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சி வென்றது. 12,000 வாக்கு ஆம் ஆத்மி வாங்கி இருக்கிறது. ஆம் ஆத்மி வந்து ஏதாவது ஒரு வகையிலே போட்டியில் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த ஓட்டு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்திருக்கும். இப்படி இந்தியா கூட்டணி ஒற்றுமைப்பட வேண்டிய அவசியத்தையும் இந்த இடைத்தேர்தல் உணர்த்துகிறது. அதே நேரத்திலே அனைவரும் நினைப்பது போல பாரதிய ஜனதாவுக்கு ஒரு கேக் வாக், பாரதிய ஜனதா தான் வெற்றி பெறும், பிரதமர் தான் மோடி அவர்கள் தான் அடுத்த பிரதமர் என்றும் நாம் கொள்ள முடியாது. இன்னமும் வந்து போட்டி என்பது பலமானதாகத்தான் இருக்கிறது. ஒரே ஒரு அடிக்கோடு தான், பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும். இந்த ஒரே ஒரு அடிக்கோடு தான். rahulgandhiயின் யாத்திரை அந்த இலக்கை நோக்கித்தான் பயணிப்பதாக நான் உணர்கிறேன். நியாய யாத்திரையின் விளைவுகள் என்னென்ன அமையும், எப்படி அது அமைய போகிறது, இன்னும் என்னென்ன பிரச்சனைகளை அது சந்திக்க போகிறது என்பதெல்லாம் அடுத்தடுத்து வர இருக்கிற வாரங்களிலே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். வணக்கம்.